லாட்டரி ஹரியானாவில் 3 சீரியல் கொடு, தமிழக அரசுல 3 சீரியல் கொடு.
சார் எங்கிட்ட மத்திய பிரதேஷ், பூட்டான், கர்நாடகா எல்லாம் இருக்கு சார்.
எல்லா சீரியலுமே உங்ககிட்டயே வாங்க முடியாதுப்பா. அதிர்ஷ்டங்கிறது ஒரு ஆள் கிட்ட மட்டுமா இருக்கு, பல பேர்கிட்ட இருக்கும். பல பேர்கிட்ட வாங்கி பார்ப்போம். Hello, how are you?
Fine.
என்ன இவ்வளவு தூரம்?
அப்பாவுக்கு பழம் வாங்கிட்டு வர போறேன்.
ஏன் வேணா நான் வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டேனா?
Sir Meghalaya bumper sir.
பம்பரா? எவனாவது கார் வச்சிருந்தா அவங்ககிட்ட போய் கேளுங்கடா. நீ ஏன் இன்னும் லாட்டரி டிக்கெட் விற்கிறேன்னு இப்பதான் புரியுது. செட்டப் கவனிச்சியா? கொஞ்சம் கூட எங்கேயும் தெரியாது. You go man, go. You come come. ஏம்பா பிளம்ஸ் ஒரு டஜன் கொடு.
சரிங்க.
அப்பாவுக்கு பிளம்ஸ் அப்படியே கொடுக்காம அம்மியில வச்சு அரைச்சு ஜூஸா கொடுங்க.
ம்.
அப்பா வாழைப்பழம் சாப்பிடுவார்ல, அது ஒரு டஜன் கொடுப்பா.
ஓ, நல்லா சாப்பிடுவாரு.
ஏம்பா இந்த யானை மட்டை மாதிரி இருக்குது என்ன?
பப்பாளி பழங்க.
இதுல ஒண்ணு கொடு. இது யாருங்க சாப்பிடுறது?
நான் சாப்பிடுவேங்க.
ஓ, நீங்க சாப்பிடுவீங்களா? இந்தாப்பா.
என்னங்க இது நீங்க குடுக்குறீங்க?
ஏன் நான் கொடுத்தா செல்லாதுங்களா?
அதுக்கு இல்லைங்க, நீங்க வந்து
நீங்க என்ன தப்பாவே நினைச்சிட்டு இருக்கீங்க. நான் ஒரு பொதுநல ஊழியன்.
ம்
படிச்சுட்டு சும்மா இருக்க கூடாது பாருங்க. அதான் பழம் வாங்கி கொடுக்குறேன். பழத்தை கொடுப்பா. டேக்கிங் வாழைப்பழம், டேக்கிங் பப்பாளி பழம், டேக்கிங்.
அண்ணே,
டேய் தள்ளிடுறா. எப்படா வந்த?
நீங்க லாட்டரி சீட்டு வாங்கினதுல இருந்து பழம் வாங்கி பார்சல் பண்ணி ரூபா கொடுத்தீங்களே, அப்பவே வந்துட்டேன். காலையில ஒரு 50 ரூபா கேட்டேன், கொடுத்தீங்களா?
நீங்க கொஞ்சம் முன்னாடி போங்க, நான் பின்னாடி வர்றேன்.
வரேங்க.
வாங்க. என்னடா அப்ப வரல, இப்பதான் வந்தது.
50 ரூபா. சரி, இப்ப கொடுங்க.
இப்ப செலவாகி போச்சு.
நானும் பொம்பளையா பிறந்திருக்கணும்.
டேய், இந்த உருவத்துல பொம்பளையா பிறக்காத, உலகம் அழிஞ்சு போயிடும்.
அதை விடுங்க அண்ணே. நீங்க லாட்டரி சீட்டு வாங்கி பணக்காரனாகிறத விட அந்த பொண்ணை பிடிங்க. எக்கச்சக்கமான சொத்து. அந்த பொண்ணுக்கு உங்க மேல ஒரு இது மாதிரி தெரியுது.
டேய், என்னடா ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கிற பொண்ண போய்
கடவுள் வாழ்க்கையில ஒரு தடவை தான் சந்தர்ப்பத்தை கொடுப்பாரு, அதை நழுவ விட்டாதீங்க.
அப்படிங்கிற?
ஆமாங்கிறேன்.
Thanks.
Friends, இந்த பார்ட்டி டாக்டரை பாராட்டுறதுக்கு மட்டுமில்ல, டாக்டருக்கு பக்கபலமா இருந்த, இருக்கின்ற, இருக்க போகின்ற கம்பவுண்டர் கைலாசத்துக்கும் பாராட்டு விழா. Anyhow, be alert.
Thank you.
Doctor தான் சாப்பிட மாட்டாரே.
இல்ல, இன்னைக்கு நான் சாப்பிடுறேன்.
அப்ப சரி, நீங்க நம்ம கட்சியில சேர்ந்ததுக்கும் சேர்த்து இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிடுவோம். Enjoy, no bill, carry on. நமக்கு கடாதான்.
Doctor, are you all right? நீங்க புதுசா குடிக்கிற மாதிரியே தெரியலையே.
இது ஜஸ்ட் பிகினிங் தான். மற்றவங்க உடல்ல இருக்கிற காயத்துக்கு டிஞ்சர் போடுற மாதிரி என் மனசுல ஏற்பட்ட காயத்துக்கு இதுதான் டிஞ்சர். கெஸ்ட் எவ்வளவு சாப்பிட்டாலும் சந்தோஷப்படணும். ஆனா நீங்க
டேய் மீசக்காரா, எல்லாம் ஒரு அன்பு தான்டா.
டேய், அப்ப சரி.
டேய், என் கண்ணை பாரு, என்ன தெரியுது?
போத
ஆனந்த கண்ணீர் தெரியல?
ஆனந்த கண்ணீர் எதுக்குடா தெரியுது?
டேய், நீ வச்சியே ஒரு பார்ட்டி, அதனாலதான்டா குளிப்பாட்டிட்டியே பெருசு குளிப்பாட்டிட்டியே.
இது என்னடா பெரிய பார்ட்டி? என் மக சீதா கல்யாணத்துக்கு வைக்கிற பார்ட்டியில உன்னை அபிஷேகம் பண்ணிடுறேன் பாரு.
அப்ப மாப்பிள்ள பாத்துட்டியா?
பார்த்தாச்சுடா. மாப்பிள்ளைன்னா மாப்பிள்ளை, டாக்டர் மாப்பிள்ளை.
என்னது, நம்ம டாக்டரா?
ஆமாண்டா, சீதா மேல டாக்டர் காசியா என்கிட்டயும் சொல்லிட்டாரு. இந்நேரம் சீதா கிட்ட சொல்லிருப்பாரு நினைக்கிறேன்.
அப்ப சீதாவுக்கு ஆசைன்னு சொல்லுங்க.
ஆமாண்டா, அதுவும் தவிர அன்னைக்கு வார்த்தையை கொடுத்தவரு இன்னைக்கு வாழ்க்கையே கொடுக்கறேங்கிறாரு. சீதா மறுக்க மாட்டான், ஏன்னா அவ ஏன் பொண்ணு.
ஊரும் உலகமும் பாராட்ட நீ மேல மேல போகும்போதெல்லாம் சந்தோஷமா இருக்கு. அதே சமயம் எங்க என்னை விட்டு ரொம்ப தூரம் போயிட போறியோன்னு பயமாவும் இருக்கு.
தங்கச்சி, தங்கச்சி, யார் கூட பேசிட்டு இருக்க? அட மாப்பிள்ள.
மாப்பிள்ளையா? அண்ணே, இவர் நம்ம டாக்டர் இல்ல?
ஆமா, டாக்டர் மாப்பிள்ள. எனக்கு தெரியாம ஒரு காரியம் நடந்துடுமா?
கொஞ்சம் புரியுற மாதிரி தான் சொல்ல. யாரு யாருக்கு மாப்பிள்ளை?
டாக்டர் தான் சீதாவுக்கு மாப்பிள்ள.
உளறாத.
உங்க அண்ணன் நான் வளரனா? நீ விருந்துக்கு வந்திருக்கணும், அப்ப தெரிஞ்சிருக்கும் உனக்கு. என்னத்தான் பெரிய மனுஷனா வச்சு சம்பந்தம் பேசினாங்க. டாக்டர் ஆரம்பத்துல இருந்தே சீதா பொண்ண லவ் பண்ணிருக்கிறாரு. அவங்க அப்பா கிட்ட சொல்லி பொண்ணும் கேட்டிருக்கிறாரு. மீசுக்கு பல்லெல்லாம் சிரிப்பு. டாக்டர் மாப்பிள்ளா சும்மாவா? என்ன பாக்குற? குடிக்கலன்னா வளருவேன், நிச்சயமா குடிச்சிட்டு வளர மாட்டேன். நம்ப மாட்டியா? இது நானு, இது நீ, இதெல்லாம் நம்ம வீடு, ஊஞ்சலு, விளக்கு, தூணு, கடிகாரம்.
நின்னு போச்சே.
அதுவும் நின்னு போச்சா?
என்னம்மா நீ வளர்ற? நீ குடிச்சிட்டு இருக்கிற. உன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல. நான் வர்றேன், நான் வர்றேன்.
என்ன பாக்குற? காரியம் முடியாம முடிச்சு ஏன் ஊத்துட்டான்னு பாக்குறியா? உனக்கு ஏன் தர்ம சங்கடம்னுதான் நானே அவுத்துட்டேன்.